பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 8, இறை வார்த்தை 8. என் வார்த்தைகள் எல்லாம் நேர்மையானவை, உருட்டும் புரட்டும் அவற்றில் இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே ஆண்டவர் நம்மை தேடி வருகின்றார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே நாம் எழுந்திருப்பது ஆண்டவருடைய கிருபையினாலும் ஆண்டவருடைய பலத்தினாலும் என்பதை புரிந்திருக்க வேண்டும். நீங்கள் சில நேரங்களில் நினைக்கலாம், நான் என்னுடைய பலத்தினால் நான் எல்லாவற்றையும் செய்து விடுவேன் என்றும். உங்களுடைய பலத்தினால் நீங்கள் எந்த ஒரு காரியங்களையும் செய்ய முடியாது. உங்களுடைய பலத்தினால் நீங்கள் சென்றீர்கள் என்றால் அதில் ஒரு வெற்றி கிடைத்தாலும் கூட அந்த வெற்றி உங்களுக்கு நிரந்தரமாக இருக்காது. ஆனால் கடவுளோடு நடந்து கடவுளோடு சென்று நீங்கள் வாழ பழகி கொள்ளும் பொழுது நீங்கள் செல்கின்ற இடமெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வார்த்தை உங்களுடைய இல்லத்தை தேடி வரும். ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்குள் கடந்து வரும். நீங்களும் கடவுளுடைய பிள்ளைகளாக இந்த உலகத்திலே வாழ முடியும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது இந்த நாளிலே, ஏன் மனிதர்களின் வார்த்தையில் விஷம் கலந்து இருக்கின்றது? மனிதர்கள் ஒரு வார்த்தையை பேசும் பொழுது அதில் உண்மை இருப்பது இல்லை. மனிதருடைய வார்த்தைகளிலே பல வகையான கலப்படங்கள் இருப்பதை பார்க்க முடிகின்றது. நாம் எடுத்துக்கொள்வோம், அரசியல்வாதிகளுடைய வார்த்தையிலே அங்கு பொய் என்கின்ற ஒரு கலப்படம் இருக்கும். மனிதர்களுடைய சாதாரண மனிதருடைய வாழ்க்கையிலே ஒரு ஏமாற்றம் என்கின்ற ஒரு சொல் இருக்கும். சிலர் சொல்லுவார்கள், தன்னுடைய நாவிலே விஷத்தை வைத்து அவன் பேசுகின்றான், அவள் விஷத்தை வைத்து பேசுகிறாள் என்றும் சில நேரங்களிலே சொல்வதை பார்க்க முடிகின்றது. அன்பார்ந்தவர்களே, மனிதனுடைய வார்த்தை ஆன்மாவை கொல்லுகின்றது. மனிதனுடைய வார்த்தை ஒரு மனிதனை கொன்று விடுகின்றது. ஒரு மனிதன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையையும் குடும்பத்தையும் கெடுக்க வேண்டுமே என்றால் அவன் அவர்களுக்கு எதிராக தீய வார்த்தையை உதிர்த்தால் போதும், இல்லாததை இருந்ததை போல் திரித்து சொன்னாலே போதும், ஒரு குடும்பம் அழிந்து போய்விடும். அநேக காரியங்கள் நடந்திருக்கின்றது என்னால் சொல்ல முடியும். பிரியமானவர்களே, மனிதனுடைய வார்த்தையில் உண்மை இருப்பது இல்லை. மனிதன் அவன் ஒவ்வொரு நிமிடமும் அவனுக்கு தகுந்ததை போல அவளுக்கு தகுந்ததை போலதான் பேசுவார்களே தவிர கடவுளுக்கு உகந்ததாக பேசுவது இல்லை, கடவுளுக்கு பிரியமாக பேசுவது இல்லை. ஏனென்றால் உயிர் தரும் ஆண்டவருடைய வார்த்தை அவர்களோடு இல்லை, அவர்கள் கடவுளோடு இணைந்து இருப்பது இல்லை. இந்த நாளிலே வாசிக்க கேட்டோமே, நீதிமொழிகள் 8:8 என் வார்த்தைகள் எல்லாம் நேர்மையானவை, அவற்றில் உருட்டும் புரட்டும் கிடையாது என்றும் அருமையாக நம் ஆண்டவராகிய கடவுள் சொல்லி இருக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை தூயது. எனவே அந்த தூய வார்த்தை ஒரு மனிதனுடைய நாவிலிருந்து செல்லும் பொழுது அது எதற்காக புறப்பட்டது, எதற்காக வந்தது என்பதை அது நிறைவேற்றிதான் திரும்ப செல்லுமாம். எனவேதான் நீங்கள் பாருங்கள், சாமுவேலுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகிய கடவுள் இந்த சிறு பையனை திருக்கோயிலிலே அவர் கண்டுபிடிக்கின்றார், அவரோடு பேசுகின்றார். ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையை வாசித்து பாருங்கள், அவர் சாகும் வரை அவர் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள் ஒன்றும் வெறுமையாக திரும்பியது இல்லை, அவை வீணாக நிலத்திலே விழுந்தது இல்லை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நாம் கணக்கு கொடுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் அறிந்தவர்களாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை எனக்கு என்ன சொல்கின்றது என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் புரிந்து இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் புரியாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்தீர்கள் என்றால் நீங்கள் வாழ்வது வீண் என்பதையும் நீங்கள் புரிந்து இருக்க வேண்டும். இந்த உலகம் ஆண்டவர் நமக்கு கொடுத்து இருக்கக்கூடிய ஒரு வல்லமை மிக்க இடம். அந்த இடத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த இடத்தில் வாழக்கூடிய நாம், என் ஆண்டவரை நான் அறிந்து இருக்கின்றேனாம், என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றாராம், என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்து செயலாற்றினார், ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே இவை அனைத்தும் நடக்கின்றது என்பதை நாம் புரிந்து இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்முடைய வார்த்தைகள் எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து இருக்கின்றார். எனவே நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கும் பொழுது நம்முடைய நாவிலே பரிசுத்தம் கடந்து வரும், நம்மளுடைய வார்த்தையிலே விஷத்தன்மை இருப்பது இல்லை. எனவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து, ஆண்டவரே என்னுடைய நாவை நான் கட்டுப்படுத்தக்கூடிய அந்த பலத்தை எனக்கு தாரும். எனவே தான் தாவீது அழகாக சொல்லுகின்றார், என்னுடைய நாவிற்கு காவல் வைத்தருளும் என்று. இந்த உலகத்திலே அநேக பாவங்கள், மக்கள் விழுந்து போவது, பாவங்களிலே விழுந்து போவது நாவினால் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அநேக குடும்பங்கள் பிரிந்து போய் கிடப்பது அவருடைய சொற்களினாலும் நாவினாலும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, சந்தேகத்தின் நாவு உண்டு, ஒருதனை கெடுக்கக்கூடிய நாவு உண்டு, புறங்கூறக்கூடிய நாவு உண்டு, ஒரு மனிதனை அழிக்கக்கூடிய நாவு உண்டு, ஒரு மனிதனை விஷமாய் கொல்லக்கூடிய நாவு உண்டு. எவ்வாறு ஒரு பாம்பு தன்னுடைய விஷத்தை கக்குகின்றதோ அதே போல் மனிதனுடைய நாவில் இருந்து விஷத்தன்மைகள் வந்து ஒரு மனிதனையும் அவனுடைய குடும்பத்தையும் அழித்துவிடும். எனவேதான் நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது உங்களுடைய நாவில் இருக்கக்கூடிய அந்த விஷத்தன்மை மாறி போய்விடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எசேக்கியேல் 37வது அதிகாரம் 4வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ இந்த எலும்புகளுக்கு இறைவாக்கு உரை, உலர்ந்த எலும்புகளே ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள் என்று சொல் என்று ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கும்படியாக, உலர்ந்த எலும்புகள் உயிரை பெற்று எழும்படியாக இறை வாக்கு அங்கு உரைக்கப்படுகின்றது. ஆண்டவருடைய வல்லமை அங்கு கடந்து வந்தது, ஆண்டவருடைய பலன் அங்கு கடந்து வந்தது. ஆண்டவருடைய திருச்சட்டத்தை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய வார்த்தை வந்தது. ஆண்டவர் அவரை ஒரு இறைவாக்கினராக பயன்படுத்தினார். இந்த நாட்களிலும் அநேக பேரை இறைவாக்கினராக ஆண்டவர் பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றார். நாம் நல்ல வார்த்தைகளை பேசி மற்றவர்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய வார்த்தைகளை பேசும் பொழுது ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, எபிரேயர் 4வது அதிகாரம் 12வது வார்த்தையிலே, கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் மிக்கது என்று. அந்த ஆற்றல் மிக்க வார்த்தைகள் நமக்குள் கடந்து வரும் பொழுது நாம் உயிர் பெற்றவர்களாக மாறுகின்றோம், ஆற்றல் பெற்றவர்களாக மாறுகின்றோம். நம்மால் பெரிய பெரிய காரியங்களை செய்ய முடியும். நாம் இந்த உலகத்தையே ஆட்டி படைக்க முடியும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்குள் இருக்கும் பொழுது உங்களுடைய வார்த்தையில் சுத்தம் இருக்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய வார்த்தைகளை பேசும் பொழுது அதில் இருந்து ஆண்டவர் வெளிப்பட வேண்டும். உங்களுடைய சொந்தத்திற்கு காரியங்களுக்காக பேசி, சுயநலத்திற்காக பேசி, நீங்கள் ஒரு அரசியல்வாதியை போல, ஒரு மேடை பேச்சாளரை போல உங்களை நீங்கள் மாற்றிக்கொண்டீர்கள் என்றால் அதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன? ஆத்துமாவை இழந்து போய்விடுவீர்கள் அன்பார்ந்தவர்களே. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார். உங்களுக்காக பாடுபட்டார் அல்லவா, உங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டார் அல்லவா, அவருக்கு எதிராக அவரை குடிகாரன், அவரை வேசித்தனம் செய்கிறவன், அவர் ஏமாற்றுக்காரன், பொய்யன், அவன் பெயெல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறான் என்று பல வகையான பெயர்களை சொல்லி அவரை வேதனைப்படுத்தினார்கள், கஷ்டப்படுத்தினார்கள். ஆனால் எந்த ஒரு வார்த்தையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பாதிக்கவில்லை. ஏனென்றால் அவருடைய நோக்கத்தில் தெளிவாக இருந்தார், அவருடைய பேச்சில் தெளிவாக இருந்தார். நலம் வளம் தரக்கூடிய பேச்சை மட்டுமே அவர் பேசினார். ஆண்டவருடைய வல்லமை அவரோடு கூட இருந்தது. எனவே இந்த நாளில் ஆண்டவர் இந்த நாளை நமக்கு கொடுத்திருக்கின்றார், நம்மை ஆசீர்வதித்து தந்திருக்கின்றார். எனவே நாம் சில மணித்துளிகள் கண்களை மூடி நற்கருணை நாதரிடம், ஆண்டவரே என்னுடைய நாவுக்கு நீர் காவல் வைத்தருளும் என்று சொல்லி, எனது நடுவில் இருக்கக்கூடிய விஷம் கலந்த தன்மையுள்ள மனிதருடைய நாவை அப்புறப்படுத்தும் என்று சொல்லி நாம் இந்த நேரத்தில் நாம் அவரை நோக்கி மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூய நல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே ஆண்டவரே வல்லமை மிக்க உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்து வல்லமையோடு நாங்கள் வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை உமது வார்த்தையின் வழியாக நீர் எங்களுக்கு சொல்லி தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. மலாக்கி 3:13 வாசிக்கின்றோம், எனக்கு எதிராக நீங்கள் கடும் சொற்களை உதிர்த்து வந்தீர்கள் என்கிறார் ஆண்டவர். ஆயினும் உமக்கு எதிராக என்ன பேசினோம் என்று கேட்கிறீர்கள். ஆம் தகப்பனே, உமக்கு எதிராக பேசிய நாட்கள் உண்டு ஆண்டவரே, உம்மை காயப்படுத்திய நாட்கள் உண்டு. பாவத்தின் நிமித்தம் மற்றவர்களை வேதனைப்படுத்தியது நிமித்தம் வார்த்தைகளினால் நாங்கள் கஷ்டப்படுத்தியது நிமித்தம் உம்மை மீண்டும் சிலுவையில் அறைந்திருக்கின்றோம். எங்களுடைய நாவுக்கு கெருபுகளை கொண்டு பாதுகாத்துக் கொள்வீராக. எங்களுடைய நாவை பரிசுத்தப்படுத்திடுவீராக. எசாயாவின் நாவை தொட்டது போல எங்களுடைய நாவையும் தொட்டு தூய்மைப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ ஒரு சொல்லினால் அநேக குடும்பங்கள் பிரிந்து கிடக்கின்றன. அந்த நாளிலே நூற்றுவர் தலைவன் சொன்னானே, ஒரு வார்த்தை சொல்லும் என் ஊழியன் குணமடைவான் என்று. அதே போல் தகப்பனே, ஒரு வார்த்தை சொல்லி ஒவ்வொரு பிள்ளைகளையும் தூய்மைப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி வாழ வைத்திடுவீராக. அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க நீரே கூட இருந்து செயலாற்றும் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலையும் கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எல்லோரையும் ஆசீர்வதித்திருப்பதற்காக நன்றி. வார்த்தையினால் பிரிந்து போயிருக்கக்கூடிய குடும்பங்கள் ஒன்றாக சேர போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம்.
எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.